திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எம்பிராட்டி காமாட்சி தாயுடனாக எம்பெருமான் ஏகாம்பரேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்தி பாரவர் சிந்தையுளானை ஏலவார் குழலால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கால காலனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. கால காலனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. உற்றவர் உதவும் பெருமானை ஊர்வது ஒன்று உடையான் உம்பர்கோனை பற்றினார்க்கு என்றும் பற்றவன் தன்னை பாவிப்பார் மனம் பாவி கொண்டானை அற்றமில் புகழால் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கற்றைவார் சடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. திரியும் முப்புறம் தீப்பிழம்பாக செங்கண்மால் விடைமேல் திகழ்வானை கரியின் நீர் உரி போத்து உகந்தானை காமனை கனலா விழித்தானை வரிகொள் வில்வளையால் உமை நங்கை மருவியேத்தி வழிபட பெற்ற பெரிய கம்பனை எங்கள் பிரானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. குண்டலம் திகழ் காதுடையானை கூற்றுதைத்த கொடுந்தொழிலானை வண்டலம்பு மலர் கொன்றையினானை வாளராமதி சேர் சடையானை கண்டயம் தடங்கண் உமை நங்கை கெழுமியேத்தி வழிபட பெற்ற கண்டம் நஞ்சுடை கம்பனிம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. வெள்ளும் வெண்மழு ஒன்றுடையானை வேலை நஞ்சுண்ட வித்தகன் தன்னை அல்லல் தீர்த்து அருள் செய்ய வல்லானை அருமறை அவை அங்கம் வல்லானை எல்லையில் புகழால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற நல்ல கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே. திங்கள் தங்கிய சடைவுடையானை தேவதேவனை செழுங்கடல் வளரும் சங்க வெண்குழை காதுடையானை சாமவேதம் பெரிது முகப்பானை மங்கை நங்கை மலைமகள் கண்டு மருவி ஏத்தி வழிபட பெற்ற கங்கையாளனை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. விண்ணவர் தொழுது ஏத்த நின்றானை வேதம்தான் விரித்து ஓத வல்லானை நன்னினார்க்கு என்றும் நல்லவன் தன்னை நாளும் நாம் உகக்கின்ற பிரானை எண்ணில் தொல்புகழால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற கண்ணும் மூன்று உடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. சிந்தித்து என்றும் நினைந்து எழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை பந்தித்த வினை பற்றறுப்பானை பாலொடு ஆண் அஞ்சும் ஆட்டுகந்தானை அந்தமில் புகழால் உமை நங்கை ஆதரித்து வழிபட பெற்ற கந்தவார் சடை கம்பன் எம்மானை காண கண்ணடியேன் பெற்றவாறே. வரங்கள் பெற்று உழல் வாளரக்கர்தம் வாழிய புறமூன்றெரித்தானை நிரம்பிய தக்கன் தன் பெருவேள்வி நிரந்தரம் செய்த நிற்கண்டகனை பரந்த தொல்புகழால் உமை நங்கை பரவியேத்தி வழிபட பெற்ற கரங்கள் எட்டுடை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே. எள்கள் இன்றி இமையவர்கோனை ஈசனை வழிபாடு செய்வாள் போல் உள்ளத்து உள்கி உகந்து உமை நங்கை வழிபடச் சென்று நின்றவா கண்டு வெள்ளம் காட்டி வெருட்டிட அஞ்சி வெறுவி ஓடித் தழுவ வெளிப்பட்ட கள்ள கம்பனை எங்கள் பிரானை காண கண் அடியேன் பெற்றவாறே. காண கண் அடியேன் பெற்றவாறே. பெற்றம் ஏறுகந்து ஏற வல்லானை பெரிய எம்பெருமான் என்று எப்போதும் கற்றவர் பரவப்படுவானை காண கண்ணடியேன் பெற்றதென்று கொற்றவன் கம்பன் கூத்தன் எம்மானை குளிர் பொழில் திருநாவலாரூரன் நற்றமிழ் இவை ஈரைந்து மல்லார் நன்னெறி உலகு எய்துவர் தாமே. நற்றமிழ் திருநாவலாரூரன் திருநாவலாரூரன் நற்றமிழ் இவை ஈரைந்து மல்லார் நன்னெறி உலகு எய்துவர் தாமே. எம்பிராட்டி காமாட்சி தாயுடனாகிய எம்பெருமான் ஏகாம்பரேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. இடது கண்ணுக்கு நன்றாக தெரிவதற்காக இந்த பதிகை நாம் ஓதணும். திருவண்ணாமலையில் நளேஸ்வரர் கோயிலில் பிரம்ம தீர்த்த கரையில் அற்புதமாக. இப்போ நம்ம வலது கண் நன்றாக இருக்கும் போட்டு மீளா அடிமை உமக்கே ஆளாய் என்ற பதிகத்தை எம்பெருமான் திருவடிக்கு விண்ணப்பம் வைத்து ஓதுகின்றோம். சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவா சிவா சிவ சிவா சிவ சிவா. பக்கத்துலேயே இருக்குன்னு சொன்னாங்களே, இவ்வளோ தூரம் போயிட்டோமே. வலது கண்ணினுடைய கோளாறுலாம் நீங்கிறதுக்கு நல்லா தெரியறதுக்கு பெருமானே தங்கள் இந்த ஏழையடியின் தங்கள் பொன்னார் திருவடிக்கு விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி அள்ளியங்கோதையுடனாகிய எம்பெருமான் ஆன்மீகநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே, மூலாத்தி போல் உள்ளே கன்று முகத்தால் மிகவாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வாலாங்கிருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. வாலாங்கிருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே, வாழ்ந்து போதீரே. விற்று கொள்வீர் ஒற்றி அல்லேன் விரும்பி ஆட்பட்டேன், குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தையாக்கி நீர், எற்றுக்கடிகள் என் கண் கொண்டீர் நீரே வழிபட்டீர். மற்றை கண்டான் தாராதொழிந்தால் மற்றை கண்டான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போதீரே. ஆ வாழ்ந்து போதீரே, வாழ்ந்து போதீரே. எறும்பெரிச்ச சிவசிவ. வாழ்ந்து போதீரே, வாழ்ந்து போதீரே. சிவா சிவ சிவா. விற்று கொள்வீர் ஒற்றியல்லேன் விரும்பி ஆட்பட்டேன், குற்றம் ஒன்றும் செய்ததில்லை கொத்தையாக்கி நீர், எற்று கடிகள் என் கண் கொண்டீர் நீரே வழிபட்டீர். மற்றை கண்தான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போதீரே. அன்றில் முட்டாதடையும் சோலை ஆரூரகத்தீரே, கன்று முட்டி உண்ண சுரந்த காலி அவை போல என்றும் முட்டா பாடும் அடியார் தம் கண் காணாது, குன்றில் முட்டி குழியில் விழுந்தால் வாழ்ந்து போதீரே, வாழ்ந்து போதீரே, வாழ்ந்து போதீரே. துருத்தி உறைவீர் பழனம் பதியா சோற்று துறையாழ்வீர், இருக்கை திருவா ஆரூர் உடையீர்.
மனமே என வேண்டா அருத்தி உடைய அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால் வருத்தி வைத்து மறுமை பணித்தால் வாழ்ந்து போதீரே. செந்தன் பவனம் திகழும் சோலை இதுவோ திருவாரூர் எந்தம் அடிகேல் இதுவே ஆமார் உமக்கு ஆட்பட்டோர்க்கு. சந்தம் பலவும் பாடும் அடியார் தம் கண் காணாது வந்தெம் பெருமான் முறையோ என்றால் வாழ்ந்து போதீரே வாழ்ந்து போதீரே வாழ்ந்து போதீரே. திணைத்தால் அன்ன செங்கால் நாரை சேரும் திருவாரூர் புனத்தார் கொன்றை பொன்போல் மாலை புரிபுன் சடையீரே. தனத்தால் இன்றி தாம் தாம் மெலிந்து தம் கண் காணாது மனத்தால் வாடி அடியார் இருந்தால் வாழ்ந்து போதீரே. ஆயம் பேடை அடையும் சோலை ஆரூரகத்தீரே ஏயம் பெருமான் இதுவே ஆமார் உமக்கு ஆட்பட்டோர்க்கு. மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி காயம் காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே வாழ்ந்து போதீரே வாழ்ந்து போதீரே. கழியாய் கடலாய் கலனாய் நிலனாய் கலந்து சொல்லாகி இழியா குலத்தில் பிறந்தோம் உம்மை இகழாதே தூவோம். பழிதானாவது அறியீர் அடிகள் பாடும் பத்தரோம். வழிதான் காணாத அமைந்து இருந்தால் வாழ்ந்து போதீரே. வழிதான் காணாதமைந்து இருந்தால் வாழ்ந்து போதீரே வாழ்ந்து போதீரே. பேயோடேனும் பிரிவொன்றின்னாதென்பர் பிறரெல்லாம் காய்தான் வேண்டில் கனிதான் அன்றோ கருதி கொண்ட கால். நாய்தான் போல நடுவே திரிந்தும் உமக்கு ஆட்பட்டோர்க்கு வாய்தான் திரவீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. செருந்தி செம்போன் மலரும் சோலை இதுவோ திருவாரூர் பொருந்தி திருமூலட்டானம்மே இடமா கொண்டீரே. இருந்தும் நின்றும் கிடந்தும் உம்மை இகழாதேத்துவோம் வருந்தி வந்தும் உமக்கு ஒன்று உரைத்தால் வாழ்ந்து போதீரே. காரூர் கண்டத்தென் தோள் முக்கன் கலைகள் பல ஆகி ஆரூர் திருமூலட்டானத்தே அடி பேர் ஆரூரன் ஆரூர் திருமூலட்டானத்தே அடி பேராரூரன் பாரூர் அறிய எண்கண் கொண்டீர் நீரே வழிபட்டீர் வாரூர் முளையால் பாகம் கொண்டீர் வாழ்ந்து போதீரே வாழ்ந்து போதீரே வாழ்ந்து போதீரே.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி. கண்களில் உள்ள கோளாறுகள் எல்லாம் சரி செய்து கொள்வதற்காக தம்பிரான் தோழர் நம்பியாரூர் பெருமான் தந்த ஏழாம் திருமுறை திருப்பாட்டிலிருந்து பதிகங்கள் ஓதினோம். அன்புடனும் காதலாய் கசிந்து ஓதுக, கண்டிப்பாக நினைத்தது நடக்கும். சிவா திருச்சிற்றம்பலம்.